இதனை அதாவது துட்ட கைமுனு சம்பந்தப்படுத்தியான விடயங்களைத்தான் முன்வைத்து வரலாற்று புத்தகங்களிலும் அவர்கள் அவ்வாறு தான் அதனை கடத்தி செல்கின்றார்கள். தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாறுகளை அழிப்பதற்கு
இல்லை. ராவணன் என்ற பாத்திரமே இலக்கிய பாத்திரமாகத்தான் நமக்கு அறிமுகமாகிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆக குறைந்ததொரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாவது வான்மீகி ராமாயணத்தினுடைய காலம் இருக்கலாம். கம்பரசம் எழுதிய பொழுது ராவணனை தமிழன் என்று நிரூபிக்க தலைப்பட்டார்கள். அதுதான் வந்த பிழை. ராவணன் தமிழன் என்பதற்கு இவர்களிடம் எந்த விதமான சான்றுகளும் இல்லை. அதையும் காவியத்தின்படிதான் அவர் வருகிறான். வருகிற பொழுது அவனுடைய புஷ்ப விமானத்தை கைலை மலை தடுக்கிறது. அப்படி தடுத்தால் ஒரு சிவபக்தன் என்ன செய்வான்? சிவன் இருக்கக்கூடிய மலை என்று தெரியும். ஒரு சிவபக்தன் என்ன செய்வான்?
வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய சமகால அரசியல் பார்வையிலே மதவாதம், இனவாதம், தேசியவாதம் போன்ற பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அதிலும் மதவாத பிரச்சனை தலைதூக்கி இருக்கின்ற இந்த வேளையிலே நாங்கள் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் கம்பவாரி ஜெயராஜ் அவர்கள் ஐயாவை சந்திக்கின்றோம். அவர் ஒரு இலக்கியவாதி. அது மட்டுமின்றி பல சரித்திர புத்தகங்களை வாசித்த ஒரு ஆற்றல் பெற்று வருவர். அவருடைய சொற்பொழிவுகள் எல்லாம் பல நாடுகளிலும் அங்கு சென்றடைகின்றன. ஆகவே அவருடைய இந்த காலத்தில் நாங்கள் இது தொடர்பாக இலங்கையினுடைய வரலாறுகள் அங்கு எவ்வாறு இடம்பெற்றது, எப்படிப்பட்ட விஷயங்களை கேட்டு அறிவதற்கும் இங்கு அதை ஒரு தெளிவுபடுத்துவதற்குமாக இன்று நாங்கள் கம்பன் கழகத்தினுடைய தலைவர் கம்பவாரி ஜெயராஜ் அவர்களை சந்திக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய இந்த சமகால அரசியல் பார்வையிலே மிக முக்கியமாக இன்று ராவணன் என்கின்ற ஒரு பிரச்சனை, இதிலே குறிப்பாக உதய கம்மன்பில, சரத் வீரசேகர போன்றோர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் போன்றோர் இன்று அவர்கள் இதனை அதாவது துட்ட கைமுனு சம்பந்தப்படுத்தியான விடயங்களைத்தான் முன்வைத்து வரலாற்று புத்தகங்களிலும் அவர்கள் அவ்வாறு தான் அதனை கடத்தி செல்கின்றார்கள். தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாறுகளை அழிப்பதற்கு, சிவ வழிபாடுகளை அழிப்பதற்கு குருந்தூர்மலை, வெடுக்கநாரி போன்ற பிரதேசங்களிலே அங்கு சிவாலயங்களை அமைப்பதற்கு கூட தடைகளை ஏற்படுத்தி அங்கு பௌத்த கோயில்களை அமைக்கின்றார்கள். உண்மையிலே இவர்கள் ராவண பலசேன, ராவண அவர்களுடைய படங்களை வைத்திருக்கிறார். உண்மையில் ராவணன் என்பது ஒரு சிவபக்தன். நான் அறிந்த வகையிலே அவர் ஒரு சிவபக்தனாக இருக்கின்றார். எப்படி இவர்கள் தங்களுடைய ஒரு அவதார கடவுள் என்று அதனை அதற்குள்ளே திணித்து இந்த துட்டகைமுனு, ராவணன் போன்றவர்களை ஒரு ராவணன் ஒரு நலிவடைந்தவர் என்பதை காட்டி துட்டகைமுனுவை மேலோங்கச் செய்து இந்த நாடு ஒரு பௌத்த நாடு என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இதனால் தெளிவுதான் என்ன ஐயா அவர்களே?
உங்களுடைய கேள்வி நல்லது. இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக நான் ஒரு தன்னிலை விளக்கம் செய்ய வேண்டியிருக்கிறது. நான் அடிப்படையிலே ஒரு இலக்கியவாதி, ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளன் அல்ல. ஆகவே உங்களுடைய கேள்விகளை சரித்திர ரீதியாக அல்லது வரலாற்று ரீதியாக வரையறை செய்து பதில் சொல்லுகிற உரிமை எனக்கு கிடையாது என்று நினைக்கிறேன். ஆனால் அடிப்படையிலே நீங்கள் ராவணன் சார்ந்த விஷயம் என்றபடியால் அது இலக்கிய சான்றுகளோடு அதற்கான பதிலை என்னாலே சொல்ல முடியும். இப்பொழுதெல்லாம் என்ன நடக்கிறது என்றால், வரலாறுகளை தமக்கு வாய்ப்பாக பயன்படுத்தத்தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். உண்மை வரலாற்றை மறைத்து தமக்கு வாய்ப்பாக அந்த வரலாற்றுகளை திரித்து பயன்படுத்துவதுதான் இன்றைக்கு உலகெங்கும் நடந்து கொண்டிருக்கிற விஷயமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு கீழடியிலே ஆய்வுகள் செய்யப்பட்ட பொழுது அந்த ஆய்வுகளுடைய தொன்மை மிக அதிகமாக போகிற காரணத்தினாலே மத்திய அரசாங்கம் அதில் தலையிட்டு அதை தடை செய்வதற்கு கூட முயற்சி செய்ததாக நாம் அறிகிறோம். ஆகவே மனித மனங்கள் வேறுபட்டு கிடக்கிற காரணத்தினாலே, நீங்கள் சொன்னது போல வாதங்கள் பலவாக விரிந்துவிட்ட காரணத்தினாலே தத்தமக்கான வாதங்களுக்கு வாய்ப்பாக வரலாற்றை திரிக்கிறார்களே தவிர உண்மை வரலாற்றை அறிய வேண்டும் என்கின்ற விருப்பம் ஒருவருக்கும் இல்லை. அண்மையிலே சிங்கள பகுதியிலும் சரி, தமிழ் பகுதியிலும் சரி, இந்த ராவணன் என்ற பாத்திரம் பிழையான முறையிலே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எங்கள் பகுதியிலும் கூட என்றுதான் நான் நினைக்கிறேன். தம்முடைய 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 கொள்கைக்கு சான்றாக வரலாற்றை திரித்து இவற்றை பயன்படுத்துகிறார்கள். உண்மையிலே ராவணன் பற்றிய அடிப்படை செய்திகள் முழுவதும் நம்முடைய இலக்கியங்களிலே இருந்துதான் பெறப்படுகிறது. அதை தவிர வேறு எந்த விதத்திலும் ராவணன் பற்றிய வரலாற்று செய்திகள் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ராவணன் என்ற பாத்திரமே இலக்கிய பாத்திரமாகத்தான் நமக்கு அறிமுகமாகிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆக குறைந்ததொரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாவது வான்மீகி ராமாயணத்தினுடைய காலம் இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். ஆகவே அவ்வளவு முற்பட்ட காலத்திலே ஒரு கதாபாத்திரமாகத்தான் ராவணன் வந்தான். ஆகவே ஒரு வரலாற்று சான்றாக சொல்வதற்கு வரலாற்று ரீதியான கருத்துக்களோ அல்லது வரலாற்று ரீதியான உண்மைகளோ ராவணன் பற்றி இருக்க வாய்ப்பில்லை. இலக்கிய ரீதியான சான்றுகள் இருப்பதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது.
தம்முடைய வரலாற்றை தாம் வளர்த்து கொள்வதற்காக இந்த பாத்திரத்தை பயன்படுத்துகிறார்களே தவிர உண்மையிலே இந்த பாத்திரம் வரலாற்று ரீதியான சான்றுகளோடு பேசக்கூடிய ஒரு பாத்திரம் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இதிலே அந்த வரலாற்று ரீதியான சான்றுகள் என்கின்ற பொழுது அரசியல் மயமாக்கப்படுகிறது என்கின்ற ஒரு நிலவரம் இருக்கிறது தானே?
அது நிஜம். அது இன்று நேற்றல்ல, தமிழ்நாட்டிலே 50 ஆண்டுகளுக்கு முதலே இந்த பிரச்சனை தொடங்கிவிட்டது. ராவணனை வைத்துக்கொண்டு, ராமாயணத்தை வைத்துக்கொண்டு மாறுபட்ட கருத்துக்களை அரசியல் ரீதியாக தங்களுடைய கொள்கைக்கு சான்றாக எடுத்துச் சொல்ல தலைப்பட்டார்கள். அதிலே எல்லோரும் பிழையாகத்தான் பயன்படுத்தினார்கள். அந்த காலத்திலும் அது பிழையாகத்தான் பயன்படுத்தப்பட்டது. ராமாயண காவியத்தை பொறுத்தளவிலே உங்களுக்கு தெரியும், காவியங்களிலே ஒரு கதாநாயகன் இருப்பான், வில்லன் இருப்பான். கதாநாயகன் என்பவன் பெரும்பாலும் நற்குணங்களினுடைய குறியீடாக இருப்பான். வில்லன் என்பவன் பெரும்பாலும் தீக்குணங்களுடைய குறியீடாக இருப்பான். அந்த அடிப்படையிலே ராமாயணத்திலே கதாநாயகனாக ராமனும் வில்லனாக ராவணனும் தான் படைக்கப்பட்டார்கள். இந்த வில்லனான ராமனை பிற்காலத்திலே அண்ணாதுரை போன்றவர்கள் கம்பரசம் எழுதிய பொழுது ராவணனை தமிழன் என்று நிரூபிக்க தலைப்பட்டார்கள். அதுதான் வந்த பிழை. ராவணன் தமிழன் என்பதற்கு இவர்களிடம் எந்த விதமான சான்றுகளும் இல்லை. இது ஒரு பிரச்சனை. நான் உண்மையை பேச வேண்டும் என்று பேசுகிறேன். ராவணன் தமிழன் என்று சொல்வதற்கு ஒன்று வரலாற்று சான்றுகள் ஏதாவது இருந்திருக்க வேண்டும், அது கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை. இலக்கியத்தின் ஊடாகத்தான் அந்த பாத்திரமே வெளிவருகிறது. அந்த பாத்திரம் தமிழன் என்பதற்கு இலக்கியங்களிலே எங்கும் சான்று இருப்பதாக தெரியவில்லை. அதுவும் நாம் பார்க்கிற பொழுது முக்கியமாக கம்பனிலே இருந்துதான் தமிழுக்கூடாக ராவணனை பார்க்கிறோம். இலங்கையிலே இருந்தான் என்பதற்காக இலங்கையிலே அவனை தமிழனாக்கி அதன் மூலமாக இங்கே தமிழர் இருந்தார் என்று நிரூபிப்பதும் பிழை. தமிழனை ராவணனை சிங்களவனாக்கி இங்கே சிங்களவர்கள் தான் நீண்ட காலம் இருந்தார்கள் என்று சொல்வதும் பிழை. இது ஒரு பிழையான திரிவான முயற்சி என்றுதான் கருதுகிறேன். ஒரு அடிப்படையிலே ஒரு அறத்தை சொல்ல வந்த ஒரு செய்தி, அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கதை. அதற்கான சில சான்றுகள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சான்றுகள் எதுவும் இன்றைக்கு பூரணமாக நிரூபிக்கப்படக்கூடிய சான்றுகளாக இல்லை. இந்த கதை வாழ்ந்த இட பிரதேசங்கள், கதையிலே வரக்கூடிய பிரதேசங்கள் சில இன்றைக்கு இருக்கின்றன. காவியத்திலே பதிவான சில பிரதேசங்களினுடைய பதிவுகள் இன்றைக்கு இருக்கின்றன. அதை வைத்துக்கொண்டு இந்த வரலாறு ஒரு காலத்திலே நடந்திருக்கலாம் என்று ஊகிக்கப்படுகிறது.
அப்புறம் அந்த ராவணன் வெட்டு என்று ஒன்று இருக்கிறது, பிரசித்தி பெற்று இன்று பலரும் அதை
அதுதான் இது ராவணன் பெயராலே நாம் அமைத்துக் கொண்டது. அது பற்றி ஒரு கதை இருக்கிறதே தவிர இந்த கதைக்கான சான்றுகள் ஒன்றும் இல்லை.
சீதா இல்லையே.
சீதாலியா என்பது இலங்கையிலே ராவணன் சீதையை கொண்டு வந்து வைத்தான் என்பது காவிய கதை. நாங்கள் இங்கே ஒரு இடத்தை அந்த இடமாக சொல்கிறோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது அந்த கதையை அடிப்படையாக கொண்டு இடங்கள் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றனவே தவிர இந்த இடத்திலே தான் சீதை இருந்தாள் என்பதற்கு எந்த விதமான சான்றும் இல்லை. ஊகச் சான்றுகள் தான் இல்லாமே. அந்த இடத்திலே நிலம் கருப்பாக இருக்கிறது, அனுமன் அதை தீ மூட்டியபடியால் அப்படி இருக்கிறது என்ற செய்தியாகட்டும், இந்த செய்திகள் எல்லாம் கதையை வைத்துக்கொண்டு ஊகிக்கப்பட்டு எடுக்கப்படுகிற செய்திகளே தவிர
அப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரம் ஒன்று.
பாத்திரம் கற்பனை பாத்திரம் தான், அதிலே சந்தேகம் இல்லை. அடிப்படையிலே சில, நான் சொன்னேனே உங்களுக்கு, சில ஊர்கள் பெயர்கள் இன்றும் இருக்கிறபடியால் என்றோ நடந்திருக்கலாம். ஆனால் அது நடந்ததற்கான சான்றுகள் ஒன்றும் பெரிய அளவிலே இன்றைக்கு இல்லை. இதுதான் உண்மையான யதார்த்தமான நிலைமை.
அப்படியாக இருந்தால் ஏன் சிங்களவர்கள் கூடுதலா இவர் எங்களுடைய ஒரு அவதார கடவுள் என்கிறார்?
அதற்காகத்தான் இந்த முயற்சிகள் எல்லாம் நடைபெறுகின்றன.
கதாபாத்திரத்தின்படி ராவணன் ஒரு சிவபக்தன் தானே.
அதிலே கூட எனக்கு முரண்பாடு இருக்கிறது. ஏனென்றால் ராவணன் சிவபக்தன் என்பதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கிற அளவிலே அது இல்லை என்பதற்கு நான் சான்றுகள் சொல்வேன். அவன் வருகிறான், கதையின் காவியத்தின்படிதான் வருகிறான். வருகிற பொழுது அவனுடைய புஷ்ப விமானத்தை கைலை மலை தடுக்கிறது. அப்படி தடுத்தால் ஒரு சிவபக்தன் என்ன செய்வான்? சிவன் இருக்கக்கூடிய மலை என்று தெரியும். ஒரு சிவபக்தன் என்ன செய்வான்? வலம் வந்து வணங்கத்தானே விரும்புவான். ராவணன் அந்த மலையை தூக்கி அப்புறம் தன்னுடைய வாகனத்தை தடுக்கிறது என்பதற்காக அந்த மலையை தூக்கி அப்புறம் போடலாம் என்று நினைத்தான். அது ஒரு சிவபக்தன் செய்யக்கூடிய செயலா என்பது முதல் கேள்வி. ஆகவே அவன் சிவபக்தன் என்பதற்கான பிறகு அவன் கடவுளை வழிபட்டு அதிலிருந்து தப்புகிறான், அந்த சிவனாலே நசிக்கப்படுகிறான். ஒரு சிவபக்தனை சிவபெருமான் நசிப்பாரா என்பது அடுத்த கேள்வி. பிறகு அவன் இறைவனை பாடி அவர் அவனுக்கு மன்னிப்பருளிக்கிறார் என்கிறதே தவிர அவன் 100 விதமான சிவபக்தன் என்பதற்கான சான்றுகளும் நமக்கு இல்லை. அவன்